எனது மண்ணை, அதோட உரிமைகளை நான் பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒரு உலகளாவிய தத்துவம், புரியுதுங்களா? எனது மண்ணை, என்னோட நான் பிறந்த மண்ணை வந்து நான் ஆளணும் அப்படிங்கிறது தான் ஒரு உரிமையாக நம்ம பார்க்கப்படுகிறது. இப்போ ஒரு நாட்டை இன்னொருத்தர் போய் ஆளுவது என்பது அடிமைத்தனம். அப்ப அந்த அடிமைத்தனம் என்பது தமிழர்களிடம் இருக்கக்கூடாது. மாற்றான் வந்து இந்த மண்ணை ஆள்கிறான் என்றால் ஏதோ ஒரு விதத்தில் அது போர் செய்து வந்து ஆண்டாலும் சரி, கருத்தியல் ரீதியாக புரட்சி செய்து வந்து ஆண்டாலும் சரி, என்ன செய்து ஆண்டாலும் மாற்றான் கையில் இருக்கக்கூடிய நிலம் என்பது நமக்கு நிச்சயமாக எதிராகத்தான் போய் நிற்கும். நமக்கு நம்மளுடைய இனத்துடைய அழிவை நோக்கித்தான் அது கொண்டு போகும் ஒரு நம்பிக்கையும் தத்துவமும் என்னுடையது. அப்ப வந்து நல்லாண்மை என்பது ஒருவருக்கு தான் பிறந்த இல்லாண்மை ஆக்கிக் கொள்ளல் அப்படிங்கிற அந்த குறளின் வழிகாட்டின்படி இந்த மண் எனக்கானது அப்படிங்கிற தத்துவத்துல தமிழ் தேசியம்தான் அந்த கருத்தியலை முன்வைக்கிறது. தமிழ் தேசியம் தான் தமிழர்களுக்கானது இந்த மண் அப்படிங்கிற தத்துவத்தை முன்வைக்கிறது. அப்ப அந்த தத்துவத்தை மக்களிடம் விதைப்பது தான் என்னுடைய தலையாய நோக்கம். அதை தான் நான் வைக்கிறேன். அப்ப தமிழ் தேசியத்திற்கு ஒரு பத்தி பேசும்பொழுது எதிரிகள் என்று வருகிறார்கள், இந்த தமிழ் தேசிய கருத்தியலுக்கு எதிரானவர்கள் வருகிறார்கள். அதுல வந்து ஒன்று ஆரிய கட்டமைப்பு, அடுத்து அதோடைய செல்லப்பிள்ளையான திராவிட கட்டமைப்பு. அப்ப இது ரெண்டையும் உருவாக்கி விட்ட உலக கட்டமைப்பு ஒன்று இருக்கு. அந்த மூன்றையும் நம்ம பேச புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த மூன்று அரசியலையும் நான் தொடர்ச்சியாக மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறேன். அவ்வளவுதான்.
Wine and go down there, go down there, wine and go down there.